வணக்கங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே கிருஷ்ணபுதூர். இதில் ஒரு 3.4 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இது நார்த்து ஃபேஸிங் பார்த்து இந்த வீடு இருக்குதுங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய காரே விடலாம். ஹால், கிச்சன், 2 பெட்ரூம் வச்சு இந்த வீடு அமைச்சிருக்குதுங்க. 2 பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமோடு உங்களுக்கு இருக்குது. சுற்றி உங்களுக்கு வீடெல்லாம் இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 லட்ச ரூபா ஓனர் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நாங்கள் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். நீங்கள் இந்த மேலே கிருஷ்ணபுதூர் இந்த சரௌண்டிங்கில் வீடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடு பார்க்கலாம். இல்லாமல் இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பிள்ளையார்புரம், NGO colony, Parakkai, Thengamputhoor, Nainapudur இந்த ஏரியா சரௌண்டிங்லேயே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல வீடு பார்த்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். எங்கள் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.